எல்லாருக்கும் என்னுடைய இனிய தேர்தல் திருவிழா வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். நேற்றுக்கு தான் டைரக்டர் யூனியனுடைய எலெக்ஷன் நடந்தது. இன்றைக்கி டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனுடைய எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் என்பது அந்த அணி அணியாக போட்டியிடுபவர்கள் இந்த தேர்தல் முடிவு வந்தோடனே ஒரே அணியாக செயல்பட்டால் அந்த அமைப்பு சிறப்பாக இருக்கும். ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்க, எதிரணியில் நல்லவங்க சில பேர், நேர்மையானவங்க சில பேர் தோத்தா கூட அவர்களை வந்து ஒரு நாமினேட்டட் கமிட்டியில் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது இன்ஸ்டிடியூஷனுக்கு நன்றாக இருக்கும். இங்கே யாருமே விரோதிகள் கிடையாது. பொதுவான அரசியலே சொல்லுவாங்க, விரோதியும் கிடையாது நண்பனும் கிடையாது, எப்போ வேணால் மாறிக்கலாம் அப்படிம்பாங்க. ராத்திரி ரெண்டு மணிக்கு தோணி மூணு மணிக்கு மாறுறவங்க இருக்காங்க, மூணு மணிக்கு தோணி நாலு மணிக்கு மாறுறவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரையும் எனிமையாக நினைக்காம நம்ம எந்த அமைப்புக்காக போராடுறோமோ அந்த அமைப்பு சிறந்து விளங்குவதற்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் செய்யணும். ஏன்னா சினிமா என்பது ஊர் கூடி தேர் இழுப்பது, தனி ஒரு ஆள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் சேர்ந்து பண்ணணும். அது அந்த மாதிரி செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும்.
சார், இப்போ வெளியில வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக அந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துருச்சு, பரபரப்பா போயிட்டு இருக்கு. இங்கே எலெக்ஷன் நடக்குது. ஸோ நீங்க எப்படி?
ஆமாம், அதான் தான் இதுக்கு பணம்லாம் ஜாக்கிரதையாக கொண்டு வந்தாங்க. இருபது ரூபா தான் வச்சுருக்கேன், அதுக்கு மேலே வச்சுக்கல நான். பாக்கியெல்லாம் டிஜிட்டல் மணி தான் வச்சுருக்கேன். எந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், எல்லாரும் பண்ணினா சிறப்பாக இருக்கும். இந்த பேட்டியில் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க ஆசைப்படுவேன். உலகத்திலேயே மிக அதிகமான ஜனத்தொகையை கொண்ட ஒரு நாடு இந்திய நாடு. கிட்டத்தட்ட இப்போ வந்து தொண்ணூற்றி அஞ்சு கோடி பேர் ஓட்டு போட போகிறாங்கிறாங்க. பல நாடுகளில் மொத்த அந்த நாட்டினுடைய ஜனத்தொகையே ஒரு கோடி பேர் கூட இல்லை. அப்போது கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு நாடுகளுடைய எலெக்ஷனை ஒரே ஒரு நாடு நடத்துகிற மாதிரி. அப்போது நம்ம என்ன பண்ணணும், ஓட்டு போடுவது நம்ம கடமை அப்படின்னு நினச்சி வந்து போடுங்க. யாருக்கு வேணால் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு போடுங்க, பிடிக்காதவங்களுக்கு எதிராக போடுங்க, இல்லை யாரையுமே பிடிக்கலையா நோட்டாவுக்காவது போடுங்க, ஆனால் வந்து ஓட்டு போடுங்க. அன்றைக்கி உட்காந்து டிவியில் நல்ல படம் இது முதல் தடவையாக காட்டுறாங்க, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு இரநூத்தம்பது ரூபா மொய் எழுதிட்டு முக்கால் மணி நேரம் க்யூவில் நின்று சாப்பிட்டு வரோம். அப்போது நம்ம நாட்டினுடைய தலை விதியையும் எதிர்காலத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய, நம்ம மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மக்கள்னு யார்? நாம. நமக்கு நல்லது செய்யக்கூடியவர்களுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலை நாம் புறக்கணிக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய, நான் இது வரைக்கும் வயசுக்கு வந்ததுலேருந்து, அதாவது பதினெட்டு வயசுலேருந்து சொல்கிறேன், எந்த எந்த தேர்தலையும் ஓட்டு போடாமல் இருந்ததே கிடையாது. ஃப்ராக்சர் ஆனாலும் கால் கட்டோடு போய் போட்டிருக்கேன், கை ஷோல்டர் இறங்கின போதும் போய் போட்டிருக்கேன். எதுக்காக சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு தேர்தலை புறக்கணிக்காதீர்கள். ஓட்டுனுடைய மகிமை, அந்த நேற்றுக்கு பார்த்தாங்க ஓட்டு கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதான் பெருமை. அது நம்ம வீட்லேயே எடுத்து இங்கில் போட்டுக்கிறது இல்லை, அதை தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக தவறாமல் நாம் வாக்களிப்போம். ஒரு சபதத்தை ஏற்றுக்கங்க, எல்லாமே சிறப்பாக அமையும்.
சார், இந்த தேர்தலுக்கான தேதி நேற்று அறிவிச்சாங்க.
தேர்தல் அதிகாரியின் அறிவிப்பு.
அந்த தேர்தல் விதிகளை வந்து நேற்று மதியானம் ஒரு மூணு மணிக்கு அறிவிச்சாங்க.
நேரம் பதினோரு மணி. இதுவரை பதிவாகியுள்ள வாக்குகள் முன்னூற்றி முப்பது.
மூணு மூன்றரைலேருந்து அந்த தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்துருச்சு. ஆனா ஈவினிங் டே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து ஒரு கோடிக்கணக்கில் ஹவாலா பணம் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
இதுவரை பதிவாகியுள்ள வாக்குகள் முன்னூற்றி முப்பது, த்ரீ த்ரீ ஜீரோ.
ஸோ அதை நீங்க எப்படி சார் விதிமுறை வந்த கொஞ்ச நேரத்துல இங்கிட்ட இந்த பக்கம் வந்து ஹவாலா பணம் ஒரு கோடிக்கணக்கில் பறிமுதல் பண்ணியிருக்காங்க அதிகாரிகள், அதை எப்படி பாக்குறீங்க
அவாலா பணம் வந்து அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் நீங்கள் விதிமுறை, அவாலாங்கிறது விதி மீறல். அதனால் நீங்கள் தேர்தல் விதிமுறை நடத்தையில் இருந்தாலும் நடத்தையில் இல்லாட்டாலும் இந்த அவாலா பணம் நடக்கும், மாட்டிப்பாங்க. முன்ன மாதிரியெல்லாம் இப்போது ஈஸியாக பண்ணிட முடியாது. மிகப்பெரிய எந்த விஷயத்துலையும் இன்ஃபார்மர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் ட்ராக்கிங் சிஸ்டம் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு கிலோ உப்பு விற்றா நமக்கு ஐம்பது பைசா தானே கிடைக்கும், அதுக்கு மேலே இந்த பொட்டலம் விற்றா நமக்கு ஐயோ ஒரு லட்ச ரூபா கிடைக்குமே நினைக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அவங்க நினைக்கணும். எந்த சம்பாத்தியமாக இருந்தாலும் அது நேர்மையாக உழைப்பில் வரக்கூடிய சம்பாத்தியமாக இருந்தால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சார்? இந்த தேர்தல் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு போட்டியா இருக்குது, விறுவிறுப்பா இருக்குது. அந்த களத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போது இந்த எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் நான் மௌன விரதம்.
சார் அதே மாதிரியே சார் ஒரு நிமிஷம் சார், இப்போ வந்து இப்போ
அது இப்போ தான் மௌன விரதம்னு மௌன விரதத்தை முறிக்க சொல்கிறீங்க.
இல்லை இல்லை இப்போ இந்த எலெக்ஷனுக்காக எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போட்டியில வந்து விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி. ஸோ அந்த பார்வை நீங்க ஒரு நடிகரா எப்படி சார்?
விஜய் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது அவர் வரேன்னு சொல்கிறதுக்கு. இப்போ தான் அன்றைக்கி போட்டு போட்டிருந்தாங்க எழுபத்தஞ்சு லட்சம் பேர் உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னு சொல்லி. அப்போ எழுபத்தஞ்சு லட்சம் பேருமே இப்போ இந்த நின்று எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை காமிச்சிட்டாலே அவர் வந்து கெத்தாக இருக்கலாமே. அவர் ஏன் போஸ்ட்போன் பண்ணார்னு தெரியாது. ஆனால் விஜய் எப்படி கட்சி நடத்தணும், விஜய் எப்படி நடக்கணும்னு சொல்கிறதுக்கு தான் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு. நம்ம எதுக்கு சொல்லணும் அதெல்லாம்? நான் ஏதோ முதல்ல இக்கு போடணும்னு சொன்னேன், போட்டார், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் நான் வேறு எதுக்கும் நம்ம இக்கு வைக்கக்கூடாது.
சார்? அதே மாதிரி இப்போ தமிழகத்துல வந்து கடந்த சில நாட்கள் இந்த போதைப் பொருள் வர ரொம்ப பெருசா இருக்கு. ஒரு பக்கம் நம்ம
போதைப் பொருள் உலக அளவிய ஒரு பிரச்சனை.
இந்த ஜாபர் சாதிக் வேற ரொம்ப பெருசா
போதைப் பொருள் இல்லை இல்லை அதெல்லாம் நான் யார் பேரையும் நான் பேச மாட்டேன். ஏனென்றால் மாட்டிக்கிறவன் மாட்டிக்கிறான், மாட்டிக்காதவன் மாட்டிக்கிற வரைக்கும் வெளியில் சுற்றிட்டு இருக்கான், அவ்வளோதான். இதில் வந்து இந்த கட்சி, ஜாதி, மதம் இதெல்லாம் வராது.
போதைப் பொருள் என்பது மிக கடத்தல் செய்யக்கூடிய ஒரு தீவிரவாத செயல். அது யார் செஞ்சாலும் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இது உலக அளவில் இருக்குது. அதாவது ட்ரக் மாஃபியான்னு இருக்குது பார்த்தீங்களா? அவங்க வந்து பல நாடுகளில் அந்த ட்ரக்கை உள்ளே கொண்டு வந்து அந்த நாட்டினுடைய ஆட்சி அமைப்பையே மாற்றணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதற்கு மக்கள் ஒத்துழைக்கணும். யாராவது நமக்கு நோ என்ட்ரியில் வந்தால் கூட நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிறது இல்லை, அப்படி போ அப்படிங்கிறோம். சட்டத்துக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அதை தட்டி கேட்கணுங்கிற தைரியம் நமக்கு இருக்குன்னா எல்லாமே சரியாக வரும்.
சார், இது வந்து உலக அளவில் நடக்குதுன்னீங்க. ஆனால் இந்த மாதிரி அந்த போதைப் பொருள் விவகாரத்தை ஒரு சில கட்சிகள் வந்து தங்களுக்கு சாதகமாக தேர்தல் பரப்புரையாக சொல்கிறாங்க. அதை நீங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி பார்வையும்
மௌன விரதம்
நன்றி சார். Okay sir, thanks sir.
வரேன்.